Hi hello friends, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ போடலான்னு இருக்கோம். அது என்ன வீடியோனா, Maldives வந்திருக்கோம். நான் வந்து இப்போ இங்கே வந்துட்டு இந்த இங்கே உள்ள ஊரை பற்றி ஃபுல்லாகவே beach, இங்கே என்னென்ன ஃபேமஸ்ஸு, என்னென்ன எப்படி எப்படின்ட்டு இந்த வீடியோவில் வந்து நான் காட்ட போகிறேன். அதில் ஒரு பார்ட்டு தான் அது வந்து ஆர்டிஃபிஷியல் beach. இதான் அந்த ஆர்டிஃபிஷியல் beach. இதோட ஃபுல்லாக இந்த ஆர்டிஃபிஷியல் பீச்சை பற்றி ஃபுல்லாக ஒரு வீடியோ போகிறோம். அது எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். யார் யார் மாலத்தீவு வந்திருக்கீங்கன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஆர்டிஃபிஷியல் beach. இது வந்து இந்த மாலியில் வந்து இருக்குது. அந்த பிரிட்ஜு ஒன்று இருக்குது பாருங்கள். அதான் வந்து அந்த பிரிட்ஜு தான் உளுமாலி போகிறது, ஏர்போர்ட் போகிறது. இதான் என்ட்ரன்ஸ் ஆர்டிஃபிஷியல் beach பாருங்கள். இந்த இதுலேருந்து இந்த லாஸ்ட் இந்த எண்டு முடிய மட்டுமே ஃபுல்லாகவே ஆர்டிஃபிஷியல் beach இது. ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே வந்து ஆர்டிஃபிஷியல் beach ஃபுல்லாகவே. இங்கே பாருங்கள், புறா பார்க்லேருந்து இந்த எல்லாமே இங்கே புறா எல்லாமே என்டர்டைன்மெண்ட்டுக்கு மோஸ்ட்லி வந்து ஃப்ரைடே தான் அதிக கும்பலாக இருக்கும். இங்கே வந்து ரஷ்ஷாகவே இருக்கும். இது வந்து என்ட்ரன்ஸ் இந்த மாலியோட வந்து சென்ட்ரல் ரோடு. இது வந்து மஜுத்தி மகு இது பேர் வந்து இந்த ரோடு பேர் வந்து. இங்கே பாருங்க, புறாலாம் கிட்டே போனாலும் அப்படியே பறக்கவே பறக்காது. நம்ம ஊர் மாதிரி இல்லை, இங்கே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அவ்வளோதான். இதான் வந்து ஆர்டிஃபிஷியல் beach. எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். நிறைய பேர் வந்து மாலத்தீவில் வந்து beach தான் ஃபேமஸ். அது ஃபுல்லாகவே beach தான் மாலத்தீவுனாவே. இங்கே பாருங்க, எல்லாம் ஸ்விம்மிங் பண்ணுறதுக்காக இவங்களாம் மேக் பண்ணது. இது வந்து இவங்களா செயற்கை முறையில் வந்து இந்த beach வந்து ரெடி பண்ணியிருக்காங்க ஃபுல்லாகவே. இது இதுலேருந்து இது ஃபுல்லாகவே ரெஸ்ட் பண்ணுறது, என்டர்டைன்மெண்ட்டு, பார்க்கிங்கு. பார்க்கிங் வந்து அந்த சைடில் இருக்குது. அதனால் டூரிஸ்ட் பிளேஸ் வந்து சூப்பராக தான் இருக்கும். beach வந்து ஃபுல்லாகவே வந்து கடல் தண்ணி தான். அங்கே வந்து மீன் இதுதான் ஃபேமஸாக ஃபுல்லாக. இங்கே பாருங்கள், எவ்வளோ புறா பாருங்கள். ரெஸ்ட் எடுக்கிறது இந்த மாதிரி. இது வந்து இந்த beach பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு இவங்களாம் செட் பண்ணது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு. நம்ம ஊரில் இந்த ஆலமரம் அரச மரம்லாம் பாருங்கள், அப்படியே இதை வச்சு நிழலாக வந்து இது பண்ணாங்க. அங்கே இருக்க மரத்தை எல்லாமே வெட்ட மாட்டாங்க மோஸ்ட்லி வந்து ஃபுல்லாகவே அப்படி அப்படியே வந்து மேக் பண்ணி ஏதாவது இது ஒரு ஆர்டிஃபிஷியல் டிசைனாக அது மாதிரி பண்ணி மேக் பண்ணிக்குவாங்க இவங்களாவே. இங்கே இருங்க, இதான் ஆர்டிஃபிஷியல் beach எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். நிறைய பேருக்கு தெரியும், இன்னும் வராதவங்க பார்க்காதவங்க இருப்பாங்க. அதனால் இந்த ஆர்டிஃபிஷியல் பீச்சை பற்றி எடுத்து போடணுன்ட்டு ஒரு இது வீடியோ. இந்த வீடியோவில் இந்த ஆர்டிஃபிஷியல் பீச்சை மட்டும்தான் இருக்கும். அடுத்தடுத்த வீடியோவில் ஒவ்வொரு டூரிஸ்ட் பிளேஸு, மாலத்தீவில் இருக்க டூரிஸ்ட் பிளேஸ் எல்லா பிளேஸையும் நம்ம எடுத்து போடலாம். இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே ஸ்விம்மிங் பண்ணுறது அங்கே. இது வந்து சும்மா என்டர்டெயின்மெண்ட்டுக்காக மக்கள் வந்து ஸ்டே பண்ணி உட்காந்து ரிலாக்ஸாக என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்காக பீச்சில் நைட் டைம் ஈவினிங் டைமில் ரொம்ப கும்பலாக இருக்கும். இப்போ வந்துட்டு ஆள் அதிகமாக யாரும் இல்லை. நான் இப்போ வந்திருக்க வந்து ஆஃப்டர்நூன் டைம்ன்றதுனால ஆள் யாரையும் பார்க்க முடியல அதிகமாக ஃபுல்லாகவே.
இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே ஆர்டிஃபிஷியல் beach தான். அது வந்து ஏர்போர்ட்டு தெரியுதுங்களா? இந்த நம்மளுக்கு முன்னாடி ஒன்று இருக்குது பாருங்கள், பில்டிங் அப்படியே வாலா. அங்கே பாருங்க, ஃப்ளைட்டு கூட ரெண்டு ஃப்ளைட் நிற்கிது லேண்ட் ஆகி. அது வந்து ஏர்போர்ட்டு, மாலத்தீவு ஏர்போர்ட்டு. மாலத்தீவு ஏர்போர்ட்னாவே இங்கே தான் வரணும். இங்கேருந்து அது வந்துட்டு எல்லாமே அந்த போட்டு வழியாக தான் ஒரு இதாகும். பாதைன்னா அந்த ஒரு ரோடு தான் பாதை. இது வந்து உளுமா, அது வந்து உளுமாலி, இது வந்து மாலி. இப்போ நம்ம இருக்க இடம் வந்து. அதனால் இதுக்கு ரெண்டுக்கும் இணைக்கிறது அந்த பாலம். இந்த பாலத்து வழியாக தான் டிரான்ஸ்போர்ட் போகிறது வர்றது எல்லாமே. அப்படி இல்லைன்னா போட் மூலியமாக வருவாங்க போவாங்க ஆள்கார் எல்லாமே. இங்க பாருங்க, இதான் ஃபுல்லாக ஆர்டிஃபிஷியல் beach. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு கிளியராக தெரியுதுங்களா? அதான் ஏர்போர்ட்டு. இது வந்து இந்த பீச்சோட இங்கே வந்து இவங்களாம் அந்த காங்கிரீட் இந்த ஸ்டோன்லாம் மேக் பண்ணி இவங்களாவே வந்து இந்த அரிமானத்தை தண்ணியை வந்து இந்த அரிக்கிறதை தடுக்கிறதுக்காக மேக் பண்ணி இவங்களா வச்சுருக்காங்க. இதுலேருந்து ஸ்ட்ரைட்டாகவே பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாகவே அது போட்டிருக்காங்க கல் மாதிரி. அதுக்கு இங்கிட்டு தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு. இது வந்து ஆர்டிஃபிஷியல் beach. இந்த ஒரு ஏரியாவில் மட்டும்தான் இவங்களாம் மேக் பண்ணது. இது ஃபுல்லாகவே பாருங்கள், கடல் பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிளாரிட்டியாக இருக்கும் ஃபுல்லாகவே. அங்கே பாருங்கள், இதான் அந்த பிரிட்ஜு, சைனா பிரிட்ஜ் இதுக்கு பேர் வந்து. இந்த மாலிலேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த அந்த பாதை லைட்டாக அந்த உளுமாலி அது இது இதே மாதிரி அங்கே ஒரு தீவு. அது வந்து இருக்கிறதுலே மாலிலேயே மாலத்தீவுலேயே இதான் பெரிய தீவு. மாலி அண்டு உளுமாலி ரெண்டு தான் பெரிய தீவு. இங்கே பாருங்க, போட்லாம் போகுது பாருங்கள். இதில் தான் நம்ம அதிகமாக அங்கே போட்டை தான் அதிகமாக பார்க்க முடியும் ஃபுல்லாகவே. இதான் ஆர்டிஃபிஷியல் beach ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை பேர் இதில் வந்திருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஊருக்கு இந்த ஊர் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். டூரிஸ்ட் பிளேஸ்லாம் எப்படி இருக்குது என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பீச்சு எல்லாமே சூப்பராக இருக்கும். அங்கே வந்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய்மெண்ட் பண்ணலாம். அதுமாரி ம மாலத்தீவு வரத்துக்காக ரொம்ப வீசா ரேட்டு எதுவுமே அது மாதிரிலாம் இல்லை. டூரிஸ்ட்டில் அப் அண்ட் டவுன் டிக்கெட்டு இந்த மாதிரி அக்கமடேஷன் தான் வேணும். அதனால் கண்டிப்பாக யார் யாருக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த இதெல்லாம் வந்து பார்த்துட்டு tourism பிளேஸை பார்த்துட்டு போங்க. ஒரு ஃப்ளைட்டு பாருங்கள் லேண்ட் ஆகுது. செம்மையாக இருக்கும் பீச்சு, ரொம்ப பிடிக்கும். நீங்களும் மறக்காமல் வரணும்னு நினச்சிங்கன்னா வந்து பாருங்கள். இதான் ஆர்டிஃபிஷியல் beach. இது வந்து பார்க்கிங் இதோட இது. அது வந்து பக்கத்தில் ஸ்டேடியம், இந்த விளாட்றதுக்கு, இந்த வாலிபால் பேஸ்கெட் பால் இந்த மாதிரி விளாட்றதுக்கு அந்த ஸ்டேடியம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டிஃபிஷியல் beach. ஒரு சின்ன beach தான், ஒரு குட்டி beach தான். இதுக்கு பின்னாடி ஒன்று ராஸ்பான்னு ஒன்று இருக்குது. அப்புறம் ஜெட்டி நம்பர் எங்கிட்ட ஸ்விம்மிங் பண்ணுறதுக்கு தனியாக இடம் மேக் பண்ணியிருக்காங்க. எல்லாமே நான் ஒவ்வொரு பார்ட் பார்ட்டாக இந்த வீடியோவில் நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இந்த ஊரில் என்னென்ன ஃபேமஸ்ஸு, எப்படிலாம் மக்கள் வாழ்கிறாங்க, என்னென்ன இருக்குன்ட்டு நான் அந்த வீடியோவில் ஃபுல்லாகவே ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு பார்ட்ஸை பற்றி ஒவ்வொரு வீடியோவாக பார்ட் பார்ட்டாக எடுத்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் யூடியூப்பில். நீங்கள் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒருத்தர் அந்த புறாட்டை நின்றுக்கிட்டு இருக்காரு. ஆனால் அந்த புறா பார்த்தீங்களா பறக்காமல் இருக்குது. இதே நம்ம ஊரில் இருந்தால் நேரம் பறந்து எப்பயோ ஓடி இருக்கும்.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டிஃபிஷியல் beach. இந்த இடத்துல கொஞ்சம் சம்டைம்ஸ் ஸ்டேடியம் ஃபங்க்ஷன் எது வேணாலும் நடக்கும். எல்லாமே இந்த ஆர்டிஃபிஷியல் பீச்சுக்குள்ளே ஒரு சும்மா ஒரு பூங்கா மாதிரி இவங்களாம் சும்மா டிசைனாக சின்னதாக மேக் பண்ணியிருக்காங்க. டூரிஸ்ட் பிளேஸ் தான் இது ஃபுல்லாகவே மாலத்தீவை பொறுத்தளவு. இங்கே பாருங்க, இதான் இங்கே உள்ள ஃபேமஸான ஒரு சேர் வந்து உட்காந்து இருக்கிறதுக்கு, இந்த இதில் தொட்டி மாதிரி வந்துருக்கிறதுக்கு சும்மா அந்த பேட்ஸு இந்த மாதிரிலாம் வளர்க்குறாங்க. கோழி, நம்ம ஊரில் இருக்க அந்த நாட்டுக்கோழி அந்த மாதிரி வளர்க்குறாங்க. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா மயில் இருக்குது. இங்கே பாருங்க மயில். சும்மா ஒரு பார்க்கான ஒரு அமைதியான இடம் தான், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்தீங்கன்னா அந்த இடத்துல மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு போங்க. இங்கே பாருங்க, எல்லா புறாக்களும் அப்படியே பக்கத்துலேயே இருக்குது நம்மக்கிட்டே. இது வந்து ரோடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே அது பக்கத்தில் இருக்குது. இதான் ஆர்டிஃபிஷியல் பீச்சு. இப்படியே போனீங்கன்னா அது எண்டு தான், அவ்வளோதான். இதான் ஒரு சின்ன ஒரு பீச்சு. ஓகே, இந்த பீச்சை பற்றி ஃபுல்லாகவே இதான். வேறு ரெஸ்ட் ரூம் எல்லாமே பக்கத்துலேயே இருக்கும். நீங்கள் ஸ்டே பண்ணுறதுக்கு திங்ஸு, கேண்டீன் எல்லாமே இதில் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். பக்கத்துலேயே எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் மாலத்தீவு வந்திருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமேட்டு வீடியோ எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். இன்னும் இந்த வேறு ஏதாவது இடத்துக்கு போகணுன்னாலும் எனக்கு மெசேஜ் பண்ணிவிடுங்க கமெண்ட் பாக்ஸில். நான் அந்த இடத்துக்கு போயிட்டு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.